வீட்டில் இப்போ ஒரு சுபகாரியம் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த நாளை எப்படி சூஸ் பண்ணுவீங்க? மோஸ்ட்லி என்ன பண்ணுவோன்னா, ஒரு ஜாதகரை அணுகி இன்றைக்கி நல்லா இருக்கா, இல்லை நாலு நட்சத்திரம் குறித்து கொடுங்கன்னு சொல்லி கேட்போம். இல்லை நம்மளே என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல வளர்பிறை நாளாக பார்த்து திதியாக பார்த்து நம்மளே ஒரு நாளை சூஸ் பண்ணி ஃபங்க்ஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி தான் எல்லாருமே பண்ணுவோம், அப்படி தானே? அது வந்து ஒரு ஃபங்க்ஷன், காதுகுத்து ஃபங்க்ஷனாக இருக்கலாம், இல்லை வளகாப்பாக இருக்கலாம், இல்லை வீடு கட்டுறதா இருக்கலாம், வீடு குடி போகிறதா இருக்கலாம், ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறதா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஏதோ ஒரு சுப முகூர்த்த நாளாக பார்த்து நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண ஆரம்பிப்போம், கரெக்டு தானே? ஆனால் நம்ம வந்து நட்சத்திரத்தையும் நாளையும் கம்பேர் பண்ணி நம்ம யாரும் ஒரு சுப முகூர்த்தம் பண்ணியிருக்க மாட்டோம். இதுக்கு பதிலாக தான் நம்ம ஒரு ஐயரையோ ஒரு ஜாதகரையோ நம்ம அணுகி ஒரு நல்ல நல்ல நாள் வந்து குறிச்சிப்போம். இதை வந்து நம்மளே ஈஸியாக ஒரு நாளுக்கு எந்த நட்சத்திரம் உகந்தது, எது சுப முகூர்த்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பார்த்து நம்மளே ஒரு நாளை வந்து டிசைட் பண்ணிடலாம். இது வந்து எல்லா விதமான சுபகாரியங்களுக்கும் நல்ல சூட்டபிளாகவும் இருக்கும். ஒரு நார்மலாக ஒரு விஷயம் தொடங்குறீங்கன்னா கூட இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நாள் வந்து ரொம்ப அமிர்த யோகமாக மாறிடும். இப்போ அதை பற்றி தான் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எந்த கிழமைக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் உகந்தது, எந்தெந்த நட்சத்திரங்கள் உகந்தது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ கிழமைகளை வரிசையாக எடுத்தீங்க அப்படின்னா ஞாயிறுலேருந்து நமக்கு சனி வரையும் கிழமைகள் தெரியும். இப்போ ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில் வந்து எந்தெந்த நட்சத்திரங்கள் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம், உத்திராடம், உத்திராடத்தி, திருவோணம், பூசம், மூலம். இந்த நட்சத்திரங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை வரும்போது நம்ம சுபகாரியங்கள் பண்ணிக்கலாம். அதே போல் திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னா சுவாதி, புனர்பூசம், ரோகிணி, மிருகசீரிடம் இந்த நட்சத்திரங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா உத்திரம், மூலம். அதே போல் புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா உத்திராடம், பூரம், பூராடம், பூரட்டாதி, உத்திரம். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா சுவாதி, மூலம். வெள்ளிக்கிழமை அஸ்வினி, பூசம், ஹஸ்தம், மூலம். சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா மகம், சதயம், கார்த்திகை, சுவாதி. இந்த நட்சத்திரங்கள் அந்தந்த கிழமைகளை வரும் பொழுது நீங்கள் ஒரு நல்ல காரியங்கள் பண்ணினீங்க அப்படின்னா எந்த விதமான ஒரு தங்கும் தடையும் இல்லாமல் அந்த காரியம் சூப்பராக பண்ணி முடிச்சிடலாம். அந்த நாள் பார்த்தீங்கன்னா அமிர்த யோகமான ஒரு நாளாகவே மாறிடும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஏதோ ஒரு கிழமையில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு கிழமைகளுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த நட்சத்திரத்தில் நம்ம ஒரு நல்ல காரியம் செஞ்சோம் அப்படின்னா எந்தவித குழப்பமும் இல்லாமல் எந்த ஒரு தடையும் இல்லாமல் அந்த காரியம் வந்து அமிர்த யோகமாக அமைஞ்சு அது நமக்கு நற்பயனையே கொடுக்கும். இது வந்து முழுக்க முழுக்க உண்மை. இது சாஸ்திரத்துலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அதில் எடுத்து தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலையுமே இதை அப்ளை பண்ணி பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.